ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்து இறுதியாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற கழகத்தினுடைய தக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளரும் தொழில்துறை அமைச்சருமான அன்பு சகோதரர் டி ஆர் பி ராஜா அவர்களே, நம்முடைய அமைச்சர் ராஜாவை பொறுத்தவரை நம்முடைய அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் சொன்னது போல மிக உயரமானவர். அது அந்த அளவுக்கு நம்முடைய தொழில்துறையையும் அதிகமான உயரத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் இந்த அணியை கையில் எடுத்த பிறகு பல்வேறு கட்டங்களிலே இந்த அணி முழுமையாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களே, பேச இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் எஸ் எம் நாசர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் சிற்றரசு அவர்களே, ஆர் டி சேகர் அவர்களே, மயிலை வேல் அவர்களே, தாயகம் கவி அவர்களே, கிருஷ்ணசாமி அவர்களே, ஜோசப் சாமுவேல் அவர்களே, கணபதி அவர்களே, அரவிந்த் ரமேஷ் அவர்களே, இரா மூர்த்தி அவர்களே மற்றும் நிர்வாகிகள் மகேந்திரன் அவர்களே, கோவி லெனின் அவர்களே, அழகிரி சதாசிவம் அவர்களே, நவீன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, பத்மபிரியா அவர்களே, தமிழ்மாறன் அவர்களே, பல்வேறு மாவட்டங்களினுடைய இறுதியாக நன்றி நவல இருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் துக்காராம் அவர்களே, சென்னை வடகிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் தனியரசு அவர்களே, அருள்தாசன் அவர்களே, ஏ வி ஆறுமுகம் அவர்களே, நாராயணன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் வீரமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பெரிதும் ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற நம்முடைய தொகுதியினுடைய மாதவரம் தொகுதியினுடைய அமைப்பாளர் தம்பி ஹரிஷ் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற தொழில்நுட்ப அணியை சேர்ந்த அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். முன்பெல்லாம் நாங்கள் இந்த இயக்கத்தில் இணைந்து செயல்படும் போதெல்லாம் இது போன்ற வசதிகள் இல்லை. எங்களுக்கு ஒரு விவரம் தெரிவதற்கு ஓரிரு நாட்களாகும், ஒரு வாரம் கூட ஆகும். ஆனால் இப்போது உலகமே உங்கள் கையில் இருக்கிறது. இந்த வளர்ச்சி பெரிய வளர்ச்சி. முன்பெல்லாம் ஒரு டெலிஃபோனுக்கே நாங்கள் பத்தாண்டு காலம் காத்து கொண்டு இருக்க வேண்டிய நிலைமை. ஆனால் இன்று அப்படி அல்ல. அமெரிக்காவிலே ஏதாவது ஒன்று கண்டுபிடித்து அதை புழக்கத்தில் விடப்பட்டால் நமக்கு முப்பது ஆண்டுகள் கழித்து தான் அந்த சாதனம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இன்று உடனுடனாக அமெரிக்காவிலே ஏதாவது அங்கே தொடங்கப்பட்டால் உடனடியாக இந்தியாவுக்கு வந்து விடுகிறது. அல்லது இந்தியாவிலே மற்ற நாடுகளிலே ஏதாவது தொடங்கப்பட்டாலும் அது மற்ற நாடுகளுக்கெல்லாம் பரவி விடுகிறது. அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சியிலே நாம் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் கூட அரசியலை நாம் எப்படி நடத்துவது? பொய்யே சொல்லி ஒரு ஆட்சி வந்திருக்கிறது என்றால் அது பாஜக ஆட்சி தான். ரெண்டாயிரத்தி பதினாலிலே அவர்கள் எடுத்த ஆயுதம் எதுவென்றால் இந்த தகவல் தொழில்நுட்பம்தான். அதிலே குஜராத்திலே பிரமாதமாக வளர்ச்சியை கண்டிருக்கிறது. மோடியின் தலைமையிலான அந்த மாநிலம் பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்று மோடியினுடைய பிரச்சாரம் அவரை தேசிய அளவில் ஒரு பெரிய தலைவராக்குகிறது என்னவென்றால் இந்த சமூக வலைதளம் தான். ஆனால் அங்கே சென்றவர்களெல்லாம் சொல்வது என்னவென்றால் குஜராத்திலே எந்த வளர்ச்சியும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாகத்தான் குஜராத் இருக்குமே தவிர முதலிலே வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு தான் என்று சொன்னார்கள் தவிர குஜராத் அல்ல. அந்த அளவுக்கு பொய்யான பிரச்சாரங்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தது பாஜக அரசு. இது ஒரு சான்று. அதற்காகத்தான் இந்த தொழில்நுட்ப அணி பொய்யை எல்லாம் விரட்டுகிற அணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பு பேசிய பிரபாகர் ராஜா மிக அருமையாக சொன்னார், கோ பேக் மோடி என்று மிக அருமையாக ஒரு ட்ரெண்டிங்கை நாம் உருவாக்கினோம். அது மட்டுமில்லை, நம்முடைய தாயகம் கவி அவர்கள் பேசும்போது மிக அருமையாக சொன்னார், ஒருவர் கட்சி ஆரம்பித்தவர் குடும்பத்தோடு வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவருக்கே குடும்பம் அங்கே இல்லை என்று சொன்னார். அது போன்ற அருமையான பஞ்ச் டயலாக்களெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அணியில தான் நீங்கள் இருக்கிறீர்கள். நம்முடைய வரலாறு சாதனைகள், அது மட்டும் இல்லாமல் மற்ற எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் செய்கின்ற பொய் பிரச்சாரம்லாம் முறியடிக்கக்கூடிய அந்த தகுதி, அந்த நிலை உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதை நீங்கள் கட்டாயமாக நிச்சயமாக செய்ய முடியும், செய்ய வேண்டும். நம்முடைய அமைச்சர் பி கே சேகர் பாபு அவர்கள் கூட சொன்னார்கள், சட்டமன்ற அலுவலகத்திலே உங்களுக்கு இடம் தரப்பட வேண்டும், அந்த முதலிலே இந்த கட்சியினுடைய பிரச்சாரங்கள் எல்லாம் நீங்கள் அங்கிருந்து செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார் நம்முடைய அணியினுடைய தலைவர், அமைப்பாளர் அதையெல்லாம் பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. நாங்களும் நாங்களும் அதற்கு நம்முடைய இரு இரண்டு அமைச்சர்கள் உறுதுணையாக இருப்பது போல மாவட்ட செயலாளர் என்ற முதலில் நாங்களும் அதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இங்கு வந்திருக்கின்ற விமர்சனங்கள், நாம் எடுத்து வைக்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் விரசமாக இருக்கக்கூடாது, அநாகரிகமாக இருக்கக்கூடாது. முதலிலே நாம் கொடுக்க வேண்டிய பிரியாரிட்டி யார் என்றால் தலைவர் தான். அதற்கு பிறகு மாண்புமிகு துணை முதல்வர், அதற்கு பிறகு மாவட்ட செயலாளர், அதற்கு பிறகு மற்றவர்கள் நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் தவறாமல் எடுத்து செய்தால் அதுவே நமக்கு பெரிய பிரச்சாரம். ஒன்றை மட்டும் நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். தலைவர் கலைஞர் அவர்கள் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருந்த போது அவருடைய சாதனைகள் வரலாறு எல்லாம் மிக பிரமாதமாக எடுத்து சொன்னார்கள். நிறைய இளைஞர்கள் அதை அப்பொழுதுதான் சமூக வலைதளம் மூலமாக தெரிந்து கொண்டு இவ்வளவு வரலாறு படைத்த தலைவர் ஆவார் என்று வியக்கின்ற அளவுக்கு சமூக வலைதளங்கள் பிரமாதமாக செயல்பட்டது. அந்த வகையிலே தான் நீங்கள் வருங்காலம் நமக்கு மிக சேலஞ்சான காலம். ஆகவே அதெல்லாம் முறியடிக்கின்ற வகையிலே நம்முடைய தலைவர் சொன்னது போல வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்ற அந்த வாசகத்தை நீங்கள் மனதிலே இருத்தி கொண்டு அதற்கேற்றாற் போல வேலை செய்ய வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி எல் உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக மாவட்ட நிர்வாகம் இங்கே ஏறக்குறைய ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் வந்திருக்கிறார்கள். ஒன்பது மாவட்ட செயலாளர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்ற உறுதியை கொடுத்து இந்த நிகழ்ச்சியை மிக அருமையாக ஏற்பாடு செய்து கடந்த பதினைஞ்சு இருபது நாட்களாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்க நடத்துவதற்கு முன்னுதாரணமாக மிகவும் சிரமப்பட்டு நடத்தியிருக்கின்ற நம்முடைய சென்னை மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் சி எச் சேகர் அவர்களை நான் நன்றியோடு பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அவருடைய பணி சிறக்க, மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.